நமஸ்காரம். உள்துறை அமைச்சகம்க்கு என்கிட்டேருந்து ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், humble request. நாங்கள் கால் பண்ணுறோம், டயல் ரிங் போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய அமைச்சகத்திலேருந்து எங்களுக்கு எங்களுடைய பாதுகாப்புக்காக, எங்களுடைய சேஃப்டிக்காக, எங்களுடைய பணத்தினுடைய சேஃப்டிக்காக நீங்கள் சில அறிவுரைகள் சொல்கிறீங்க. அது ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் உங்களோட சப்போர்ட் அண்ட் கன்சர்னை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. At the same time இங்கே இஷ்யூ என்ன ஆறுது அப்படின்னா, இது நான் கொஞ்ச நாளாக பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு நாளைக்கு ஒரு தடவை அது ஒரு ரிமைண்டர் மாதிரி வந்ததுன்னா தேவையில்ல. முக்கால்வாசி நேரம் எப்படி ஆறுதுன்னா, ஒரு ஒரு தடவை கால் பண்ணுறச்சையும் உங்களுடைய அந்த அறிவுரை வருது. சரி, வந்தால் என்ன கேட்டுக்க கூடாதான்னா சாதாரணமாக கேட்டுக்கலாம். சும்மா கேஷுவலாக ஒருத்தர் இன்னொருத்தருக்கு கால் பண்ணி பேசுறச்சே அந்த மாதிரி வரும்பொழுது பெருசாக தெரியாது. பொண்ணுக்கு அம்மா ஃபோன் பண்ணுறா, எப்படிம்மா இருக்கேன்னு கேட்குறா, அம்மாவுக்கு பொண்ணு ஃபோன் பண்ணுறா, எப்படி இருக்கேன்னு கேட்குறா. அந்த மாதிரி டயத்தில் நமக்கு இந்த அறிவுரைகள் வரும்பொழுது தெரியறதில்ல. ஒரு எமர்ஜென்சி உடனே வாங்குறா, ஒரு ஓலா ஒரு ஊபர் புக் பண்ணுறோம், எங்கப்பா இருக்கேன்னு கேட்டு அவனுக்கு ஃபோன் பண்ணுறோம், அப்போ வருது. இன்னொரு எமர்ஜென்சி வேற யாருக்கோ ஃபோன் பண்ணுறோம், என்ன ஆச்சு இன்னும் சத்தமே காணுமே, எங்கே இருக்கேன்னு கேட்குறோம், அப்போ வருது. எனக்கு 49 வயசாகுது, எனக்கு இவ்வளோதான் இஷ்யூஸ். ஆனால் என்னை விட வயசில் பெரியவாளாம் இருக்கா பாருங்கோ, அவாள நீங்கள் அவாக்கிட்ட பேசி பார்த்தேன்னாக்கா யார்கிட்டயா நீங்கள் ஃபீட்பேக் வாங்கினா தெரியும். 55 65 வயசுக்கு மேலே இருக்கிறவா யாருக்காவது ஃபோன் பண்ணி ஒரு விஷயம் சொல்ல வந்தால் சொல்ல வந்த விஷயம் மறந்து போயிடும். எதுக்கு ஃபோன் பண்ணேன்னு தெரில, இதோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு இருந்தது இவ்வளோ நேரம், அதை கேட்டதில் நான் உனக்கு சொல்ல வந்த விஷயத்த மறந்து போயிட்டேன்ட்டு ஃபோனை வச்சு விட்றான். இது பல பேருக்கு பல தடவை என்னோட சர்க்கிள்லேயே ஆயிருக்கு. திருப்பி சொல்கிறேன், humble request என்னன்னா, ஒரு நாளைக்கு ஒரு தடவை கொடுங்க. நேத்திக்கு நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கார்த்தால என் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணேன், உங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. கட் பண்ணிட்டு ஓலாக்கு ஃபோன் பண்ணேன், உங்கள் ஓலா இல்லை ஊபருக்கு ஃபோன் பண்ணேன், உங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. அது முடிச்சுட்டு ஒரு மிஸ்டு கால் இருந்தது, அவளுக்கு திருப்பி கால் பேக் பண்ணேன், உங்கள் அனௌன்ஸ்மெண்ட் இருந்தது. இப்போ பேக் டு பேக் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள 3 பேருக்கு கால் பண்றேன். நான் 3 வாட்டி கேட்குறேன் அதை. இல்லை கேட்கறதுல நீ ஏதாவது குறைஞ்சு போயிடுவியான்னா நான் குறைஞ்சு போக மாட்டேன். ஆனால் நான் சொல்ல வந்த விஷயம், என்னோட ஃபோக்கஸ், என்னுடைய அட்டென்ஷன் எல்லாமே டைவர்ட் ஆகுது. திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் எங்கள் நல்லதுக்கு தான் பண்ணுறேன், ஆனால் டூ மச்சாக இருக்குது.
இதை சம்மந்தப்பட்டவா இந்த வீடியோவை யாராவது கேட்டாக்கா தயவு செஞ்சு ஸ்டெப் எடுங்க. சந்திரபாபு நாயுடு பீரியட்ல நான் ஹைதராபாத்ல இருந்தேன். அவர் வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்தார் யுனைடெட் ஆந்திராக்கு. அப்போ நான் சொல்றது 96 97 மாதிரி அந்த மாதிரி இயர்ஸ்ல. அப்போவே அவர் என்ன தெரியுமா பண்ணுவார், எலெக்ஷனுக்கு முன்னாடியெல்லாம் அவர் வந்து மொபைலில் வந்து ஒரு கால் வரும். கால் ஆன் பண்ணால் அவர் இது வரைக்கும் ஆந்திர பிரதேஷ்காக என்னென்ன பண்ணினேன்னு ஒரு லிஸ்ட்டு சொல்லிட்டு, இதை விட ஜாஸ்தியாக பண்ணுவேன், எனக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு கேட்பார். அப்போ என்ன ஆகும்னா, சில பேர் அவசரத்தில் கட் பண்ணுவாங்க அந்த காலை. அப்போ அதே நாளுக்குள்ளே திருப்பி ரெண்டாவது தடவையோ மூணாவது தடவையோ அதே நம்பர்லேருந்து கால் வரும். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நீங்கள் கேட்டுடுங்கோ அப்படின்னு அர்த்தம். அப்படி நீங்கள் பண்ணினா கூட பரவாயில்ல. நாங்கள் யாருக்கோ கால் பண்ணும் பொழுது இந்த ரிப்பீட்டட் இன்ஸ்ட்ரக்ஷன் வரும் பொழுது எங்களுக்கு அப்போ எமர்ஜென்சி டைமில் நில குலைஞ்சு போய்டுறோம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்க வேண்டியவா புரிஞ்சுக்கோங்க. நமஸ்காரம்.